Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பூலோக வைகுண்டம் எனப்படுவதும் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மையான திருத்தலம் திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகுண்ட ஏகாதசி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசி வரும் ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் ஸ்ரீரங்கத்தில் மூலவர் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி முத்தங்கி சேவையிலும் உற்சவர் ஸ்ரீ நம்பெருமாள் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று ரத்தினங்கி சேவையிலும் பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். சொர்க்கவாசல் திறப்பு, அதாவது ஸ்ரீரங்கத்தில் பரமபத வாசல் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று திறக்கும் நேரம் அதிகாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை பக்தர்களுக்காக திறந்திருக்கும். ஸ்ரீரங்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினேழாம் தேதி வேடுபரி தவிர மொத்தம் ஒன்பது தினங்கள் ராப்பத்து உற்சவத்தின் போது ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறந்திருக்கும் என்பதனை நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் கூடுதல் தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிறைய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.